தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது mithunam today rasi palan channel வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டும் என்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி புதன் ஆட்சி பலம் பெற்று சூரியனோடு இணைந்து யோகம் பெற்றுள்ளது. மேலும் குருவால் பார்க்கப்படுகிறது. ஆறுக்கு உடையவன் நீச்சமடைந்துள்ளார். பன்னிரண்டு குடையவனும் ஆறு குடையவனும் ஒன்றாக இணைந்துள்ளனர். குரு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார். இன்றைய தினம் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் நாளாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சிகள் இன்று காணப்படும். இடையூறாக காரியங்கள் செய்தவர்கள் இன்று விலகிவிடுவர். செழிப்பு அதிகமாகும் நாளாக இன்று அமைந்துள்ளது. உங்களது நண்பர்கள் வட்டாரம் இன்று அதிகரிக்கும். வெளியுலக பழக்க வழக்கங்கள் விரிவடையும். வியாபாரம் சிறப்பாக மேம்படும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்று நல்ல பதவி உயர்வுகள் போன்ற புதிய சலுகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிதாக வண்டி வாகனம் வாங்க நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்காக இன்று சிறந்த சாதகமான சூழ்நிலை ஏற்படும் நாளாக அமையும். உடல்நிலை மிகவும் ஆரோக்கியமாக காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும். மிதுன ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பண நெருக்கடிகள் மற்றும் பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று புதிய வேலை மற்றும் அதை சார்ந்த முயற்சிகளுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமை இன்று அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பாக பிரிவினை தொடர்பான விஷயங்களில் நல்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாக, திருப்தியான நாளாக அமையும். மேலும் சிறப்பான நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.